Seithimalar YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா நவாவரண பூஜை. இந்த நவாவரண பூஜை அப்படின்னு சொல்லும்போது அதில் என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா ஸ்ரீ சக்கரம். இந்த ஸ்ரீ சக்கரம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு சின்ன கதை ஒன்று நம்ம சொல்கிற மாதிரி இருக்கும். ஆதிசங்கரர் வந்து இந்த ஸ்ரீ சக்கரத்தோடைய விஷயங்களை வந்து நிறைய சொல் நம்மளுக்கு தந்துட்டு போயிருக்காரு, சரிங்களா? அவர் மெயினாக வந்து மூணு இடத்துல வந்து இந்த ஸ்ரீ சக்கரத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. தாய் மூகாம்பிகை இருக்காங்க இல்லையா, அந்த ஒரு இடத்துலையும், காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் கோயில்லையும், திருச்சியில் இருக்கிற திருவானை கோவில்லையும் இந்த ஸ்ரீ சக்கரத்தை வச்சுருக்காரு. இந்த ஸ்ரீ சக்கரம் வந்து திருவானை கோவிலில் வைக்கும் போது என்னன்னா, அங்கே வந்து திருவானை கோவிலில் ஜம்புகேஸ்வரர் அந்த தண்ணி வந்து வைப்ரேட் ஆகிட்டே இருந்ததுனால அந்த இடத்துல வந்து அவங்களால ஸ்ரீ சக்கரத்தை அவரால் வைக்க முடியல. அப்போ அம்பாள்கிட்ட கேட்பார், என்னம்மா நான் வந்து ஸ்ரீ சக்கரம் இங்கே பிரதிஷ்டை பண்ணணும்னு நான் ஆசைப்பட்றேன், உங்களுடைய அருளால் அந்த விஷயத்த பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன், ஆனால் இந்த இடத்துல ஸ்ரீ சக்கரம் அந்த வைப்ரேஷனால் நிற்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி அவங்க வேண்டும் போது அம்பாள் வந்து அதை என்ன செய்வாங்கன்னா அதை வந்து தன்னுடைய தோடாக மாற்றி போட்டிருப்பாங்க. நீங்கள் இன்றைக்கும் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா திருவானை கோவிலில் அம்பாள் வந்து ஸ்ரீ சக்கரத்தை தன்னுடைய குண்டலமாக செஞ்சு போட்டிருப்பாங்க. இங்கே வந்து காஞ்சி காமாட்சி கோவில்லலாம் பார்த்திங்கன்னா ஸ்ரீ சக்கரமாகவே பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இதுலேயும் மூகாம்பிகை கோவில்லையும் பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. இந்த ஸ்ரீ சக்கரம் எங்கெங்கெல்லாம் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்களோ அந்த கோவில்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அளப்பரிய சக்தி வாய்ந்த ஒரு திருத்தலமாக சொல்லப்படுது. ஏன்னா அம்பாளோடைய அத்தனை விதமான சக்திகளும் அவங்க வந்து ஏகப்பட்ட சக்தி அந்த ஸ்ரீ சக்கரத்தில் இருக்காங்க. ஒவ்வொரு ஸ்ரீ சக்கரத்துலேயும் ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தெய்வங்கள் வந்து பெண் தெய்வங்கள் வந்து அதில் இருக்காங்க. அத்தனை பேருக்கும் அன்னைக்கு வந்து அவங்க வந்து பூஜை பண்ணுறது. இந்த பூஜை வந்து மெ பொதுவாகவே இரவில் தான் பண்ணுறாங்க. ஏன்னா அதில் வந்து அவ்வளோ ச சக்தி வாய்ந்த அந்த பூஜையை வந்து பௌர்ணமியில் பண்ணும்போது அந்த நிலவுடைய ஆகர்ஷ்ண சக்தினாலையும் இந்த பூஜையும் பண்ணக்கூடிய அந்த சக்தியும் சேர்ந்து மக்களுக்கு வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் ஸ்ரீ காஞ்சிபுரத்தில் இந்த நவாவரண பூஜை வந்து செய்கிறாங்க. இங்கே வந்து நம்மளுக்கு அந்த நவாவரண பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னா நம்ம எல்லாரும் கலந்துக்கலாம். ஆனால் அந்த அங்கே கொடுக்கக்கூடிய குங்குமமும் அந்த தீர்த்தமும் நம்மளுக்கு கிடைக்கிறது ரொம்ப பாக்கியம்னு சொல்லப்படுது. இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நவாவரண பூஜை வந்து கலந்துக்கிட்டா நம்மளுக்கு வீட்டில் நடக்கக்கூடிய கஷ்டங்கள், பண கஷ்டமாக இருக்கட்டும், இல்லை மன கஷ்டமாக இருக்கட்டும், இல்லை தொழில் ரீதியாக நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தில் கஷ்டப்படுறோம், இந்த மாதிரி வாழ்க்கையில் நம்ம சொல்ல முடியாத ஒரு துன்பத்தை நம்ம அனுபவிச்சிட்ருக்கோம் அப்படின்றவங்க அந்த ஸ்ரீ ஸ்ரீசக்கர வழிபாடான நவாவரண பூஜையை போய் பார்த்து அம்பாளுடைய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வாங்க. அதுக்கப்புறம் லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ்லாம் நடக்கும். இப்போ வந்து கோவிலில் பார்த்திங்கன்னா அம்பாள் வந்து சக்தி நிலையினுடைய பிரதிபிம்பமாக இருக்காங்க. அவங்க வந்து இந்த ஐம்பத்தி நாலு சக்தி பீடங்களில் இந்த காமாட்சி வந்து ஒரு சக்தி பீடமாக இருக்காங்க. அதாவது அம்பாள், உங்களுக்கு அந்த கதை தெரிஞ்சிருக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னா, சிவபெருமான் வந்து தக்ஷனோட யாகத்தில் போயிட்டு அவங்க அவங்க அந்த இடத்துல வந்து அவமானப்பட்ட போது அவங்க வந்து அந்த சதியோட உடலை தூக்கி சிவபெருமான் ஆடும்போது ஒவ்வொரு பாகமாக விழுந்த இடம் வந்து அதில் வந்து ஒரு ஒரு உடலோட ஒரு பாகம் விழுந்தது, தொப்புள் கொடி விழுந்த இடம்தான் வந்து காஞ்சி காமாட்சி கோவில். ஸோ அங்கே வந்து அம்பாளுடைய சா சாட்சாத் பிரசன்னமான ஒரு தெய்வமாக அங்கே இருந்து நம்மளுக்கு வந்து அருள் பாலிக்கிறாங்க. அந்த கோவிலில் இந்த ஸ்ரீ சக்கரம் வந்து ஆதிசங்கரர் வந்து வச்சு போனதில் பார்த்திங்கன்னா அந்த கோவில் வந்து அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த கோவிலாக சொல்லப்படுது. எல்லாரும் அந்த நவாவரண பூஜையில் கலந்துக்கிட்டு அம்பாளுடைய ஆசீர்வாதங்களை பெற்று நீண்ட ஆயுளோடையும் ஆரோக்கியத்தோடையும் எல்லா வளங்களையும் பெற்று வாழணும்னு நான் வேண்டிக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.